வணக்கம் நண்பர்களே! ஒரு சிறிய கதை சொல்லட்டுமா? ஒரு மனிதர், பெயர் ராகவன். நிதி பிரச்சனைகள், கடன் சுமைகள், குடும்பத்தில் ஒற்றுமை குறை, ஆல் இன் ஒன். ஒரு நாள் அவர் ஒரு பெரிய சிவாலயத்தில் சென்று சிவனை நோக்கி பேசினார். ஓம் நமசிவாயா என்று மனமார ஜபித்தார். அந்த நாளில் இருந்து அவர் வாழ்க்கையில் சிறிய சிறிய மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்பட்டு அவர் வாழ்க்கையில் தானாகவே நிதிநிலை மாறியது என்று சொல்கிறார். இது ஒரு மந்திரத்தின் சக்தி. இந்த வீடியோவில் நாமும் அந்த 7 சக்தி வாய்ந்த சிவமந்திரங்களைப் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். மந்திரம் 1, ஓம் நமசிவாய. இது சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரம். ந, எம, சி, வ, ய. இந்த 5 எழுத்துக்கள் நம்மை 5 எளிய உண்மைகளுக்கு இணைத்து நம்மை தெய்வீகமாக மாற்றும். இது மன அமைதிக்கே அடிப்படை. நாம் உள்ளெளிய கவலைகளை நீக்கி ஆற்றல் மிகுந்த நிலைக்கு கொண்டு செல்லும். நிதி மட்டுமல்ல, எல்லா நோய்களுக்கும் எதிரான ஒரு அற்புத ஜபம். எப்போது ஜபிப்பது? காலை நேரம் மற்றும் சந்திராஷ்டம நாட்களில் நீராடிய பிறகு 108 முறை ஜபிக்கலாம். மந்திரம் 2, மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இது சிவபெருமானின் மரண ஜெய மந்திரம். நிதி பிரச்சனைகளில் மட்டுமல்ல, வாழ்க்கையின் மிக கடுமையான கட்டங்களில் உதவியாக இருக்கும். திசை முக்கியம். கிழக்கு திசையில் அமர்ந்து ஜபிக்கும்போது அதிர்ஷ்ட சக்தி அதிகரிக்கும். மந்திரம் 3, ஃபும் ஹ்ரீம் ஜூம் சஹா. இது மிக ரகசியமான மந்திரம். ஜாதகத்தில் நிதி தோல்விகள், பில்லி சூனியம், கெட்ட கண்ணின் தாக்கம் ஆகியவற்றை நீக்கும். இந்த மந்திரம் வீட்டில் நிதி சரிவை ஏற்படுத்தும் சக்திகளை அகற்றி வாசலில் செல்வத்தை வரவேற்கும். மந்திரம் 4, ஓம் ஸ்ரீமத்ரே நமஹ. இது பராசக்தியின் மந்திரம். சிவனுடன் சக்தி இணையும் போது அது முழுமையான சக்தியாகிறது. குடும்ப நிதியில் சிக்கல்கள், குழந்தைகளின் கல்வி செலவு போன்றவற்றில் தடையின்றி செல்வம் பெருகும். மந்திரம் 5, ஓம் நமோ பகவதே ருத்ராய. இது ருத்ரன் வழிபாட்டுக்கான மந்திரம். பணவரவை திடீரென ஈர்க்கும். கணக்கில் இல்லாத இடங்களிலிருந்து வாய்ப்புகள் வரும். உதாரணமாக, பழைய கடன் மீட்பு, மறந்த பக்கம் லாட்ரி அல்லது பெரிய ப்ராஜெக்டுகள். மந்திரம் 6, ஓம் லக்ஷ்மி நாராயணாய நமஹ.
இந்த மந்திரம் வைஷ்ணவ சக்தியையும் சேர்க்கிறது. சிவபெருமானின் சக்தியுடன் லக்ஷ்மியின் அருள் கலந்து வந்தால் பண வாசல்கள் தானாக திறக்கப்படும். இது வியாழக்கிழமைகளில் மற்றும் திருவோணம் நட்சத்திர நாட்களில் ஜபிக்க பரிந்துரை செய்யப்படுகிறது. மந்திரம் 7. ஓம் ஈசான சர்வ வித்யானாம். இதுவே இறுதி ஆனால் மிக முக்கியமான மந்திரம். ஞானம், செல்வம் மற்றும் ஆன்மீக எழுச்சி ஆல் இன் ஒன். நம்முடைய வாழ்வில் நிதிவளம் மட்டுமில்லாமல் அதை பராமரிக்கும் ஞானமும் அவசியம். வழிகாட்டும் குறிப்புகள். 1. தினமும் ஒரே நேரத்தில் ஜெபிக்கவும். 2. நீர், தீ, பூ, தூபம் வைத்து ஜெபித்தால் சிறப்பு. 3. அதிகமென்றால் 108 முறை, இல்லாவிட்டால் 11 முறை ஜெபித்தாலும் நல்லது. இந்த 7 மந்திரங்களில் உங்கள் உள்ளத்துக்கு ஏற்ப ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்யுங்கள். அதை தவறாமல் தினமும் ஜபியுங்கள். நீங்கள் நினைக்காத விதமாக வாழ்க்கையில் நிதிவளம் பெருகும். தொடர்ந்து நம்பிக்கை வையுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுடனும் பகிருங்கள். தொடர்ந்து இதுபோன்ற முக்கிய மற்றும் நீங்கள் இதுவரை அறிந்திராத ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் பல பயனுள்ள தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். சிவ சிவ.